சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமியின் பதவிகள் கட்சியிலிருந்து கூட எடப்பாடி நீக்கப்படுகிறாரா? வெளியான தகவலால் அதிமுகவின் எடப்பாடியின் தொண்டர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளார்கள். இதற்கு மிக முக்கியமான காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றியடைவதற்கான வழிகள் இருந்தபோதிலும் கூட எடப்பாடி பழனிசாமியின் சுயநலத்திற்காக அதிமுகவை வெற்றியடைய விடாமல், ஒருங்கிணைக்க விடாமல் தன்னுடைய சுயநலத்திற்காக அதிமுகவின் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் பயன்படுத்தி வருகிறார் என்ற குற்றச்சாட்டுகள் தென் மாவட்டங்களிலும் கோவை மண்டலங்களிலும் நிர்வாகிகளுக்கு அதிக கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது திமுகவின் மீது மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். இதற்கு மிக முக்கியமான காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் திமுக சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இரண்டாவதாக மக்களின் வளர்ச்சிக்கு திமுக அரசு உதவி செய்யும் என்று கூறியிருந்தார், அதுவும் செய்யவில்லை. மிக முக்கியமானது குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று ஏமாற்றி மக்களை ஏமாற்றி முட்டலாக்கிய திமுக ஆட்சிக்கு வரவே கூடாது என்ற மு முடிவில் தமிழக குடும்ப தலைவி பெண்களும் இருக்கிறார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலும் இருக்கிறது. இதனால்தான் திமுகவின் மீது கடும் கோபத்தில் இருக்கக்கூடிய தமிழக மக்கள் அதிமுக இதை சாதகமாக பயன்படுத்தி தமிழக மக்களிடம் ஒட்டுமொத்த பிரச்சாரங்களையும் கொண்டு சென்று ஒட்டுமொத்த ஆதரவுகளையும் தெரிவிக்க வேண்டும் என்று தற்பொழுது அனைத்து விதமான ஒட்டுமொத்த நல்வரவுகளையும் பெற்று கட்சி ரீதியாக பயன்பெறுமாறு மக்களிடம் எடுத்து கூறுவதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வரவில்லை. தமிழக மக்கள் அதிமுகவின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை மீண்டும் அதிகப்படுத்துவதற்கு எடப்பாடியால் முடியவில்லை. அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள்தான் எதிரி என்று எடப்பாடி நினைத்து கொண்டிருக்கிறார். இது முற்றிலும் தவறானது. எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகளால் அதிமுக இரண்டாவது முறை மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவுவதற்கு முன்பாக அவரை கட்சியிலிருந்து நீக்குங்கள். அந்த இடத்திற்கு ஓபிஎஸ்ஓ அல்லது சசிகலாவோ வேண்டாம், வேறு யாராவது நிறுவியுங்கள். அதிமுக வெற்றியடைய வேண்டும். அதுதான் அதிமுக வெற்றியடைந்தால் மட்டும்தான் ஆட்சியை கைப்பற்ற முடியும் என்ற நிலை தற்பொழுது உருவாக வேண்டும் என்று கூறியுள்ளனர்.